ஓம் சாய்ராம். ஷிரடியில் உள்ள இடங்கள்லாம் நம்ம வரிசையாக பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு முக்கியமான கோயில், நம்ம சாய் சத்சரிதத்தில் இடம்பெற்றுள்ள ஒரு கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சாய் சத்சரிதத்தில் முப்பத்தி எட்டாவது அத்தியாயத்தில் நம்ம படிச்சிருப்போம். நானா சாஹேப் சாந்தோர்கர் வந்து பாபாவோட பேசிகிட்டு இருக்கும்போது சாய்பாபா வந்து நானா சாஹேப் சாந்தோர்கர் மேலே பயங்கரமாக கோவப்படுவாங்க. ஏன் பாபா என் மேலே கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பாபா சொல்லுவாங்க, நீ எப்படி ஷிரடி வந்த அப்படின்னு கேட்கும்போது அப்பதான் அவருக்கு புரியும். கோபர்காவ்ல அவர் எப்பயுமே வரும்போது கோதாவரி நதியில குளிச்சுட்டு தத்தரோட கோயில்ல போய் தத்தரை வழிபட்டுட்டு தான் பாபா பார்க்க வருவாங்க. ஆனா இந்த தடவை அவர் வரும்போது கோதாவரி நதியில குளிச்சுட்டு ஷிரடிக்கு வர லேட் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டும் இல்லாம அவர் கூட வந்தவங்களையும் சேர்த்து தத்தரை வழிபடாம ஷிரடி சாய்பாபா கிட்ட கூட்டிட்டு வந்துருவாங்க. அதனால சாய்பாபா கோவப்படுவாங்க, நீ எப்பயுமே தத்தரை வழிபட்டுட்டு தானே என்னை வந்து பார்ப்ப, இந்த தடவை தத்தரை வழிபடாம வந்துட்டியே அப்படின்னு சொல்லி பாபா கோவப்படும் போது நானா சாஹேப் சாந்தோர்கர் சொல்லுவாங்க, கோதாவரி நதியில குளிக்கும் போது எனக்கு ஒரு முள்ளு குத்திருச்சு சாய்பாபா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பாபா சொல்லுவாங்க, அது உனக்கு ஒரு சின்ன தண்டனை அப்படின்னு சொல்லி பாபா சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நானா சாஹேப் தொடர்ந்து வழிபட்ட அந்த ஒரு தத்தரோட கோயிலை தான் பார்க்க போறோம். கோபர்கான்ல இந்த கோயில் இருக்கு. கோதாவரி நதிக்கரைக்கு பக்கத்துல தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோதாவரி நதியில குளிச்சுட்டு தான் இந்த தத்தரை வழிபட்டுட்டு ஷிரடி சாய்பாபா பார்க்க வருவாங்க. அந்த தத்தர் கோயிலை தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் இதே இடத்துல இன்னொரு ஒரு நிகழ்ச்சி நம்ம சாய் சச்சத்துல குறிப்பிட்டிருக்காங்க. அது என்னன்னா, அதே இருபத்தி ரெண்டுல அமீர் ஷக்கர் தலால் அப்படிங்கிறவரு பாபாவை பார்க்கறதுக்கு வருவார். அவருக்கு ஒரு நோய் இருக்கும், அந்த நோயை குணப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட வருவாங்க. பாபா அவரை வந்து ஒரு சாவடியில தங்க வச்சிருப்பாங்க. ஆனா அவருக்கு அங்க இருக்க பிடிக்காம அவர் அந்த இடத்த விட்டு கிளம்பி ஒரு சத்திரத்துல வந்து தங்கியிருப்பாங்க. அங்க வந்து இருக்கும்போது ஒரு இறந்து போற நிலையில ஒருத்தர் இருப்பாரு. அவருக்கு வந்து அவர் தண்ணி கொடுப்பாரு. அமீர் சக்கர் வந்து தண்ணி கொடுப்பாரு. ஆனா அவர் இறந்து போயிடுவாரு. அவர் இறந்து போன உடனே அமீர் சக்கர் வந்து ரொம்ப பயந்துருவாரு. அமீர் சக்கர் ரொம்ப பயந்துட்டு, இதை நம்ம வெளியில சொன்னோம் அப்படின்னா நம்ம மேலே அந்த பழி வந்துருமோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டு பாபா கிட்ட சொல்லாம நம்ம இந்த இடத்துக்கு வந்துட்டோமோ அப்படின்னு சொல்லி உடனே பாபா கிட்ட போவார். ஷிரடிக்கு போய் பாபா கிட்ட போனதுக்கு அப்புறம் அவருக்கு அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி அவரோட நோயும் குணமாயிடும். இந்த தத்தர் கோயில் பக்கத்துலதான் அந்த சத்திரம் கூட இருந்துச்சு, கோபர்கான்ல அந்த சத்திரம் கூட இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தத்தர் கோயில் கோபர்கான்ல இருக்கு. நீங்க ஷிரடிக்கு வர்றீங்க அப்படின்னா ஷிரடிக்கு முன்னாடியே இந்த கோபர்கான்ல இந்த தத்தரோட கோயில் இருக்கு. கண்டிப்பா போய் ஒரு தடவையா தத்தரோட கோயிலையும் போய் வழிபட்டுட்டு வாங்க. பக்கத்திலே கோதாவரி இருக்கு, நீங்க அதை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ஷிரடி போறவங்க இந்த மாதிரி பாபா சம்பந்தப்பட்ட இந்த கோயில்கள் எல்லாம் போய் வராம பாருங்க. பாபாவோட அற்புதங்களையும் உணருங்க. பாபா பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு இடங்களுக்கும் போகும்போது ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நமக்கு ஞாபகம் வரும். பாபா இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போதே நமக்கு ஒரு விதமான ஒரு உணர்வு ஏற்படும். அதெல்லாம் நீங்க அங்கே அனுபவிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஷிரடி போறவங்க தவறாம இந்த தத்தர் கோயிலையும் போய் பார்த்துட்டு வாங்க. இன்னும் அடுத்தடுத்து பாபாவை பற்றின அரிய தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் இணைந்திருங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.